ஒரு கிராமத்து பாடல். கம்மங்காட்டுல தனியா நிற்கிற அடியே கருவாச்சி, இந்த மாமே முத்தம் கொடுக்கணும் வேகம் இடுப்பில் எடங்காமி. அஞ்சு நாளா பத்து நாளா தூங்கல நினப்பாடி, அஞ்சு நாளா பத்து நாளா தூங்கல நினப்பாடி, உன் ஞாபகம் எனக்காடி. கம்மங்காட்டில் தனியா நிற்கிற அடியே கருவாச்சி, இந்த மாமே முத்தம் கொடுக்கணும் வேகம் இடுப்பில் எடங்காமி. இதமாய் பதமாய் பருவத்தை எடுக்க என் மனமேங்குதடி, கரும்பாய் இனிக்கும் உன்னை சுவைக்க என் மனம் தாவுதடி. இதமாய் பதமாய் பருவத்தை எடுக்க என் மனம் ஏங்குதடி, கரும்பாய் இனிக்கும் உன்னை சுவைக்க என் மனம் தாவுதடி. தனியா நீயும் தனியா நானும் இது நல்ல நேரமடி, தனியா நீயும் தனியா நானும் இது நல்ல நேரமடி. இப்ப நமக்கு இது நல்ல நேரமடி. கம்மங்காட்டுல தனியா நிற்கிற அடியே கருவாச்சி, அடியே கருவாச்சி. கலையா நிற்கிற கலியாணி இனிப்பாயிருக்கும் இவமேனி, கலையா நிற்கிற கலியாணி இனிப்பாயிருக்கும் இவமேனி. ஆடி மாதம் ஆப்பரை போலே இவளை செஞ்சாய் எனக்காண்டி, ஆடி மாத ஆப்பரை போலே இவளை செஞ்சாய் எனக்காண்டி. நான் உனக்காடி. கம்மங்காட்டுல தனியா நிற்கிற அடியே கருவாச்சி, இந்த மாமே மொத்தம் கொடுக்கணும் வேகம் இடுப்பில் எடங்காமி. அஞ்சு நாளா பத்து நாளா தூங்கல நினப்பாடி, உன் யாவகம் எனக்காடி. கம்மங்காட்டுல தனியா நிற்கிற அடியே கருவாச்சி, இந்த மாமே மொத்தம் கொடுக்கணும் வேகம் இடுப்பில் எடங்காமி.